அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் 108 திவ்ய தேசத்தில் 58வது திவ்ய தேசமாகிய ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் மற்றும் என்னை பெற்ற தாயார் கோவிலில் எழுதி இருக்கக்கூடிய, அதாவது போர்டில் வந்து எழுதி இருப்பாங்க, அந்த ஒரு குபேர பூஜை, அதாவது லக்ஷ்மி குபேர பூஜையை தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒரு கோவில் வந்து திருநின்ற ஊர் அப்படின்னு பேர். இது வந்து சென்னையில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நான் போயிருந்த போது அந்த போர்டில் இருக்கக்கூடிய அந்த டீட்டெயில்ஸை வீடியோ எடுத்தேன். ஆனால் அந்த வீடியோ வந்து ஃபோனில் வந்து எப்படியோ டெலீட் ஆகிட்டு இருக்குது. நிறைய நாளுக்கு முன்னாடி நான் போனேன். அப்போவே உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஸ்ரீ மகாபெரியவாவினுடைய கருணையால் அவர் எப்போ வந்து நாம் அந்த விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறாரோ அப்போ தான் வந்து அந்த வீடியோவை போட முடியும் அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் இன்றைய தினம் அது போடுவதற்கு உண்டான அந்த வாய்ப்பு ஏற்பட்டது. அந்த மாதிரி தான் நம்முடைய சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் சில வீடியோக்களை வந்து உடனே போட்டிருப்பேன், சில வீடியோக்களை வந்து போட முடியாமலேயே போயிட்டுருக்கோம். அதற்கு காரணம் என்னன்னு நான் பலவாறு யோசிப்பேன். ஆனால் வந்து பெரியவா எப்போ அனுகிரகம் செய்கிறாரோ அப்போ தான் அதை நாம் வந்து வீடியோவாக போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல முறை வந்து நான் அதை உணர்ந்திருக்கிறேன். அந்த வகையில் பெரியவாவினுடைய கருணையால் அற்புதமான ஒரு குபேர பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜையை நாம் இன்றைய தினம் வந்து பார்க்கலாம். அதாவது என்னை பெற்ற தாயார், இந்த கோவிலுக்கு ஒரு தனி வரலாறு இருக்குது. அது வந்து வேறு பதிவில் நாம் பார்க்கலாம். அங்கு சொல்லியிருக்கக்கூடிய அந்த பூஜை முறை என்ன அப்படின்னா, 9 நாட்கள் அல்லது 9 வெள்ளிக்கிழமைகள் அல்லது 9 பௌர்ணமிகள் இந்த பூஜையை செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, 5 ரூபாய் காசுகள். பொதுவாக குபேர பூஜை செய்கின்ற எல்லாரிடத்திலேயும் இந்த 5 ரூபாய் காசுகள் இருக்கும். அடுத்து குபேர கட்டம் வந்து போடணும். அடுத்து குபேர கோலமும் வந்து போடணும். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோஸ் வந்து தீபாவளி நேரங்களில் நம்முடைய சேனலில் போடப்பட்ட வீடியோக்களை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்காக வீடியோவாக இதில் கொடுத்துருக்குறேன். குபேர கோலம், குபேர கட்டம். இந்த குபேர கட்டம் அப்படின்றது ஒரு மேஜிக்கல் நம்பர் அப்படின்னு சொல்லலாம். அந்த நம்பரினுடைய அந்த எனர்ஜிஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் அந்த நம்பரையும் நாம் போட்டுக்கணும். அந்த நம்பரை வந்து மறைக்கக்கூடாது. அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கங்க. இந்த ஒரு குபேர கட்டம் வந்து இப்படித்தான் போடணும் அப்படின்ற ஒரு வரைமுறையும் இருக்குது. எந்த இடத்துல ஆரம்பித்து எங்கே முடிக்கணும் அப்படின்ற ஒரு வரைமுறையும் இருக்குது. நம் விருப்பம் போல் நாம் வந்து அதை போட முடியாது.
போடலாம் அப்படியும். ஆனால் அந்த குபேர கட்டம் முழுவதுமாக போட்ட பலன் நமக்கு வேணும் அப்படின்னா சில முறைகள் இருக்குது. அந்த முறை பிரகாரம்தான் அந்த நம்பர்களை வந்து நாம் போட்டு ஆரம்பித்து அந்த காயின்ஸை வச்சு பூஜை செய்ய முடியும். அது வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். அப்படித்தான் வந்து அதை வந்து நாம் போடணும். அப்படி போடும்போது தான் அந்த கட்டத்தினுடைய அந்த முழுமையான பலனும் நமக்கு ஏற்படும். சரி, இப்போ வந்து நம்ம பூஜையை வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குபேர கோலம், குபேர கட்டம், 5 ரூபாய் காயின், அடுத்து வந்து ஒரு விநாயகர் இருக்கணும், அடுத்து வந்து லக்ஷ்மி தாயாரினுடைய படம் இருக்கணும், குபேரர் படம் இருக்கலாம். அடுத்து இதை வந்து வியாழக்கிழமை குபேர பூஜை செய்யும்போது மாலை நேரத்தில் தான் செய்வோம். ஆனால் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது வந்து சுக்கிர ஹோரையில் வந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். மாலையில் செய்யக்கூடாது, காலையில் தான் செய்யணும். காலையில் 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிடணும். அப்படி இல்லைன்னா 6 to 7 சுக்கிர ஹோரை வெள்ளிக்கிழமையில் நாம் செய்யலாம். தொடர்ந்து 9 வெள்ளிக்கிழமை செய்யணும் அல்லது 9 நாட்கள் செய்யணும். இந்த 9 நாட்களை விட 9 வெள்ளிக்கிழமை 9 பௌர்ணமி ரொம்ப சிறப்பானது. இப்போ வந்து நீங்கள் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை ஆரம்பம் செய்யலாம் அல்லது ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை ஆரம்பம் செய்யலாம். வருகின்ற பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி, அன்றைய தினம் ஆரம்பம் செய்யலாம் அல்லது வேறு ஏதாவது பௌர்ணமி கூட நீங்கள் ஆரம்பம் செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த குபேர கட்டம் வந்து நம்ம போட்டோம் இல்லையா, போடணும் இந்த ஒரு பூஜைக்கு. அதில் வந்து 9 காயின்ஸ், 1 ரூபாய் காயின்ஸை வைப்போம். அதை வந்து முதல் வாரம் நீங்கள் வைக்கணும், வச்சுட்டு எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி 9 வாரமும் அதில் வந்து காயின்ஸ் வச்சு வச்சு புது புது காயின்ஸ் தான் வைக்கணும். முதல் வாரம் பயன்படுத்திய காயின்ஸை வந்து நம்ம மறுபடியும் வைக்கக்கூடாது, அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த மாதிரி 2வது வாரம், 3வது வாரம், 4வது வாரம், இந்த மாதிரி 9 வாரம் எடுத்து வச்சுக்கணும். இப்போது அந்த 9 வார காயின்ஸையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த காயின்ஸ் வைக்கும்போது அந்த நம்பரை வந்து நாம் மறைக்கக்கூடாது. பூக்களும் வந்து வைக்கணும். சிகப்பு பூ மட்டும்தான் இதில் வைக்கணும். நான் வந்து இறகுகள் வந்து வச்சுருக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா அந்த நம்பர் உங்களுக்கு சரியாக தெரியணும் அப்படின்றதுக்காக. அதனால் வந்து பூக்களாகத்தான் வைக்கணும். சிகப்பு பூக்கள் தான் நாம் இதில் வைக்கணும். இந்த கட்டம் போட்டுட்டு 4 புறமும் ஸ்ரீ அப்படின்ற அந்த எழுத்துக்களை வந்து மஞ்சளால் எழுதணும். கோலத்தை வந்து அரிசி மாவால் போடணும். அதற்கு மேலே வந்து அந்த கட்டங்களை வந்து சிகப்பு அந்த நிறத்தில் போடணும். அந்த நிறம் வந்து நமக்கு சரியாக தெரியாது அப்படின்றதுனால கோலமாவுலேயே போட்டுட்டு அதற்கு மேலே வந்து குங்குமத்தினால் போட்டிருக்கிறேன். அப்போ அந்த ஸ்ரீ வந்து நமக்கு மஞ்சளில் இருக்கணும், அந்த கட்டம் வந்து சிகப்பில் இருக்கணும். உள்ளே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து நமக்கு அதாவது கோலம் மாவு வெண்மையான நிறத்தில் இருக்கணும். இதுதான் இந்த கட்டம் வந்து போட்டுட்டு அந்த 1 ரூபாய் காயின்ஸை வந்து வச்சுட்டு அதற்கு மேலே வந்து பூக்களை வந்து வைக்கணும். அந்த 1 ரூபாய், அதாவது 1 ரூபாய்ன்னு எண் இருக்கும் இல்லையா, அது வந்து கீழே வரா மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். நான் வந்து அடுத்த வீடியோவில் அதை கிளியராக உங்களுக்கு போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த குபேர பூஜை, இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த விநாயகருக்கு ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லி பூஜை பண்ணிவிடுங்க. அடுத்து குபேர மந்திரம் சொல்லணும். முதல்ல லக்ஷ்மி மந்திரம் தான் சொல்லணும். ஓம் பிரகிருத்தியே நமஹா, ஓம் விக்ருத்தியே நமஹா, ஓம் வித்யாயே நமஹா, ஓம் சர்வபூதஹித பிரதாயே நமஹா. இதுதான் ரொம்ப சிறந்தது சொல்லலாம். அப்படி இல்லைன்னா 108 போற்றிகள் வந்து நீங்கள் சொல்லணும். அப்படி 108 போற்றிகள் சொல்லும்போது மலர்களால் அம்பால அர்ச்சனை செய்யணும். மலர்களால் அர்ச்சனை செய்து முடித்த பிறகு குபேரருடைய போற்றிகள், அழகாபுரி அரசனையே போற்றி, ஆனந்தம் தரும் அருளையே போற்றி, இதை வந்து நீங்கள் அர்ச்சனை வந்து செய்யணும். இந்த இரண்டுமே நம்முடைய சேனலில் இருக்க அந்த இரண்டு வீடியோக்களையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். முதல்ல லக்ஷ்மி பூஜை செஞ்சுட்டு அதற்கு பிறகு குபேர பூஜை செய்யணும். ஒரு நெய் விளக்கு வந்து அந்த கட்டம் பக்கத்தில் ஏற்றி வைக்கணும். அடுத்து வந்து குபேர கட்டம் பக்கத்தில், அடுத்து வந்து பூஜைக்கு 2 தீபங்களை ஏற்றி வைக்கணும். இந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டு மொத்தம் அந்த கட்டம் கிட்ட ஒரு தீபம், பூஜைக்கு வந்து லக்ஷ்மி தாயாருக்கும் குபேரருக்கும் 2 நெய் தீபங்கள், மொத்தமாக 3 நெய் தீபங்கள் வந்து ஏற்றி நாம் வைக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குற காயின்ஸ் இருந்தது உங்ககிட்ட அப்படின்னு சொன்னாக்கா அதால் நீங்கள் வந்து குபேரருக்கும் அர்ச்சனை செய்யலாம் அல்லது மகாலட்சுமி தாயாருக்கும் அர்ச்சனை செய்யலாம். இப்போ வந்து குபேரருக்கு தனியாக அர்ச்சனை செய்யணும், மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்யணும். அதற்கு பிறகு வந்து நீங்கள் அந்த காசுகளை வந்து சத்தம் எழுப்பணும். இது ரொம்ப முக்கியமானது. இப்படி செஞ்சுட்டு அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய பைசாக்களை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி சேகரித்து வச்சுக்கணும். 9 வாரம் முடிந்த பிறகு அந்த காசுகள் எல்லாத்தையும் அந்த கோவிலுக்கு சென்று தாயாரினுடைய உண்டியலில் போடலாம். முடியல அப்படின்னா உங்கள் ஊர் கோவிலிலேயே மகாலட்சுமி தாயாரினுடைய உண்டியலில் சேர்க்கலாம். இப்படி நாம் செய்தோம் அப்படின்னா சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு ஏற்படும். இது 9 வாரம் மட்டும்தான் செய்யணுமா, அதற்கு மேலே செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டால் 9 வாரம் செய்து முடிச்சுட்டு தொடர்ந்து கூட நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். இதன் மூலமாக அனைத்து விதமான சம்பத்துக்கள், சௌக்கியம், ஆனந்தம், பணம், செல்வம், நகைகள், இந்த மாதிரி எல்லாமே நமக்கு சம்பத்துகள் வந்து அந்த தாயார் அருள் செய்வாங்க. அவ்வளவு சிறப்பு மிக்க சக்தியான தாயார் தான் என்னை பெற்ற தாயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.